ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, welcome to channel Tamil talkie. இன்னைக்கு நம்ம எந்த படத்தை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ரிலீஸ் ஆன த டேக் அலாங் த்ரீ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு படத்தை தாங்க பார்க்க போறோம். இந்த படத்தோட first part and second part already நம்ம சேனல்ல போட்டிருக்கோம். அது யாரெல்லாம் பார்க்காம இருக்கீங்களோ மறக்காம அதெல்லாம் பார்த்துட்டு வந்துருங்க. Because அதை பார்த்தா மட்டும் தான் அதோட கண்டினியூட்டியான இந்த தேர்ட் பார்ட்டுக்கு உண்டான சீக்வலுமே உங்களுக்கு புரிய வரும். சரி வாங்க, நிறைய பேசாம படத்தோட கதைக்குள்ள போகலாம். படத்தோட ஆரம்ப காட்சியில பார்த்தீங்கன்னா ஒரு நபர் என்ன பண்றாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆத்துக்கிட்ட நின்றுக்கிட்டு மீன் பிடிச்சிட்டு இருக்காரு. அப்பன்னு பார்த்து ஒரு மீனுமே இவர்கிட்ட மாட்டும் போது இவர் என்ன பண்றாருன்னா அந்த மீன் எடுத்து தரையில போட்டு கல்லட்டு ஒரே அடி அடிச்சு சாவடிச்சிடறாருங்க. இதனாலே பாத்தீங்கன்னா அந்த மீனோட கண் வந்து வித்தியாசமா மாற ஆரம்பிக்குது. ஆனாலுமே இதெல்லாம் கண்டுக்காம இவர் என்ன பண்றாரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அந்த மீனை வறுத்து சாப்பிட்டுட்டு இருக்காரு. அப்படி இவங்க நல்லா சாப்பிட்டுட்டு இருக்கும்போது இந்த கண்ணாடி போட்டிருக்க இந்த நபரையுமே யாரோ ஒருத்தங்க பின்னாடி இருந்து கூப்பிடுற மாதிரி இவருக்கு கேக்குதுங்க. இதனால இவருமே திரும்பி பார்க்கும்போது அங்க பாத்தீங்கன்னா யாருமே இருக்க மாட்டாங்க. அப்பன்னு பார்த்து இவ்வளவு நேரம் இவங்க சாப்பிட்டுட்டு இருந்த அந்த மீனுக்கு பாத்தீங்கன்னா இப்ப திடீர்னு உயிர் வர ஆரம்பிக்குதுங்க. இதெல்லாம் பாக்குற இவங்களுக்கு அல்லே இல்ல, அந்த அளவுக்கு பயந்து போயிடுறாங்க. இதனாலே பாத்தீங்கன்னா அங்க பயந்துட்டு இருக்கிற ஒரு நபருக்கு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வாந்தி வரவே ஆரம்பிச்சிருது. அப்பன்னு பார்த்து இவங்க சுட்ட அந்த மீன்ல பாத்தீங்கன்னா ஒரு நபரோட கண்ணு மூக்கு வாயின்னு சொல்லி ஒன்னொன்னா முளைக்க ஆரம்பிக்குது. அதே மாதிரி இந்த பக்கம் பாத்தீங்கன்னா ஒரு நபருமே பாறையில இடிச்சுக்கிட்டு தன்னைத்தானே ஹர்ட் பண்ணிக்கிட்டு ஒரு நபருமே இறந்து போறாரு. அதே மாதிரி இந்த பக்கம் பாத்தீங்கன்னா அந்த மீனுக்குள்ள இருந்து திடீர்னு ஒரு ஓட்டை வந்து கிரியேட் ஆகி அந்த ஓட்டையில இருந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆத்மா என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இந்த கண்ணாடி போட்டிருக்க நபரோட வாய்க்குள்ள போய் புகுந்துருதுங்க. அப்பன்னு பார்த்து அவரோட கண்ணுக்குள்ள காட்டும் போது ஒரு சாத்தனோட உருவம் தெரியுற மாதிரி காட்டுறாங்க. இப்ப அப்படியே கட் பண்ணக்க இந்த பக்கம் ஒரு பையனுமே பயந்து போயிட்டு தூக்கத்துல இருந்து கண் முழிப்பான். சரி ஓகே, யாரா இந்த குட்டி பையன் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா போன படத்துல வந்த மாஸ்டர் டைகரோட பையன் தாங்க இந்த குட்டி பையன். சோ இதனாலே பாத்தீங்கன்னா இங்க இருக்கிற மாஸ்டர் டைகருக்குமே இந்த படத்துல கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி ஃபைவ்ல இருந்து தேர்ட்டி இயர்ஸ்க்குள்ள ஆகின மாதிரி காட்டுறாங்க. சரி ஓகேப்பா, இந்த படத்துல வந்து மாஸ்டர் டைகருக்கு என்ன ப்ரொஃபஷன் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா நம்ம மாஸ்டர் டைகருமே அவரோட மாஸ்டர் டைகர் அப்படின்ற அந்த கடவுளோட பேர்ல ஒரு இன்ஸ்டிடியூட் ஒன்று ஓபன் பண்ணி பேய் பிடிச்சிருக்கவங்களுக்கு அப்புறம் சாத்தானால பிரச்சனை வரவங்களுக்கு இவரால முடிஞ்ச உதவிகளை பண்ணி எல்லாரையும் காப்பாத்திட்டு வராரு. சோ இதுதான் இவர் வந்து ஒரு வேலையா வந்து பார்த்துட்டு இருக்காரு. இப்ப அப்படியே கட் பண்ணாக்கா மறுநாள் காலையில விடிய ஆரம்பிக்குதுங்க. அப்பன்னு பார்த்து நம்ம ஆளுமே ஒரு நபருக்கு வந்து பேய் ஓட்டிட்டு இருப்பாரு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஸ்கூல் படிக்கிற ரெண்டு பசங்க வந்து வீடியோ எடுத்துட்டு இருப்பாங்க. அப்படின்னு பார்த்து இந்த பக்கம் இருக்கிற நம்ம மாஸ்டர் டைகருமே அந்த பேய் பிடிச்சிருக்க நபரோட தலையில பாத்தீங்கன்னா ஒரே ஒரு அடி தாங்க அடிப்பாரு. இதனாலே பாத்தீங்கன்னா அவருக்குள்ள இருக்கிற பேயுமே டக்குன்னு அவர் விட்டு போக ஆரம்பிச்சதுங்க. ஆனா அப்பன்னு பார்த்து மாஸ்டர் டைகருமே இந்த பசங்க வந்து இவங்க பண்ற எல்லாத்தையும் வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி அதை கவனிக்கிற இவர் என்ன பண்றாருன்னா டக்குன்னு வெளியில வந்துட்டு, டேய் எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன் வீடியோ எடுக்காதீங்க வீடியோ எடுக்காதீங்கன்ட்டு, எதுக்கு அப்படி பண்றீங்க அறிவில் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி திட்டிட்டு இருக்காரு. கூடவே பாத்தீங்கன்னா அந்த பசங்க எடுத்த வீடியோவையும் பிடிங்கிறாரு. அதன் பிறகு எதுக்காக நீங்க இங்க ரெகுலரா வந்துட்டு இருக்கீங்க, நான் தானே உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஐயோ சார் நாங்க ஆல்ரெடி சொல்லியிருந்தோம்ல ஒரு ப்ராஜெக்ட்டுக்காக தான் இங்க வரோன்ட்டு, அதான் சார் அப்படின்ற மாதிரி அந்த பசங்க சொல்லும் போது, ஐயோ ஆமாண்டா ஆமாண்டா மறந்துட்டா சாரிடா, சரி வாங்கடா நான் அதை எக்ஸ்பிளைன் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்றாருன்னா மாஸ்டர் டைகரோட ஹிஸ்டரி என்ன, அவர் எப்பேற்பட்டவர் அப்படின்னு சொல்லி அவரோட வரலாறை பத்தி சொல்லிட்டு இருக்காரு. இப்படி இருக்கும்போது ஒரு நபருமே இப்ப நம்ம மாஸ்டர் டைகரை மீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி வந்திருக்காரு. இதன் காரணமா இவருமே பசங்களை இங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த நபர்கிட்ட போய் பேசிட்டு இருப்பாரு. அப்பன்னு பார்த்து அவருமே இந்த மாதிரி வந்து கார்ல ஒரு நபர் இருக்காரு அப்படின்ற மாதிரி அந்த நபர் வந்து சொல்லுவாரு. அந்த நபர் என்ன பண்றாரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா மந்திர துணிகளை அவரோட உடம்புல போட்டு வச்ச மாதிரி உட்காந்துட்டு இருப்பாரு. அட இவன் யாரா அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா படத்தோட ஆரம்ப காட்சியில காட்டினாங்க பாத்தீங்களா ஒரு கண்ணாடி போட்ட நபரை, அந்த பயபுல தாங்க இவனுமே. சோ இந்த பயபுல என்ன பண்ணியிருந்திருக்கானா அந்த காட்டுல இருந்து தப்பிச்சு போய் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா இவன் குடும்பத்துல இருக்கிற எல்லாரையும் இவனே வந்து கொடூரத்தனமா கொலை பண்ணிருக்கானா பாத்துக்கோங்களேன். இதனாலேயே அங்க இருக்கிற நபர்களுமே இவனை வந்து இந்த மந்திர துணியால கட்டி போட்டதுக்கு அப்புறமா உனக்கு என்ன வேணும், எதுக்காக நீங்க வந்திருக்க அப்படின்னு சொல்லி விசாரிக்கும் போது நான் வந்து மாஸ்டர் டைகரை மீட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி இவன் சொல்லியிருந்திருக்கான். இதன் காரணமா தான் இந்த நபருமே இவரை கூட்டிக்கிட்டு இப்ப மாஸ்டர் டைகரை மீட் பண்றதுக்காக வந்திருப்பாரு. இதெல்லாம் கேள்விப்படுற நம்ம மாஸ்டர் டைகருமே அவன் கிட்ட போயிட்டு அவனை முறைச்சு பார்த்துட்டே இருப்பாரு. சோ இப்படி இந்த இடத்துல இந்த சீனையும் கட் பண்றாங்க. இப்ப அப்படியே கட் பண்ணாக்க இந்த பக்கம் ஹாஸ்பிட்டல்ல காட்டுறாங்க. ஹாஸ்பிட்டல்ல பாத்தீங்கன்னா அந்த வீடியோ எடுத்த அந்த ரெண்டு பசங்கள்ல ஒரு பையன் இங்க இருப்பான். இவனோட அம்மாக்கு பாத்தீங்கன்னா இப்ப கொஞ்ச நாளா வந்து உடம்பு முடியாம போயிருந்திருக்கும். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இப்ப கொஞ்ச நாட்கள் கழிச்சு அவங்க இறக்குற நிலைமையில இருக்காங்க. இதனாலேயே இந்த பையனோட அப்பா இருக்காரு பாத்தீங்களா, அவருமே அவங்களோட மனைவியை வந்து டிவோர்ஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி முடிவெடுத்து அதுக்குண்டான வேலைகளை பார்த்துட்டு இருப்பாரு. ஆனா இந்த அம்மாக்கு பாத்தீங்கன்னா அவங்க பையன் வந்து ரொம்ப பிடிச்சிருந்திருக்கும். இந்த பையனுக்குமே அவங்க அம்மா அப்படின்னாக்கா உயிரா இருந்துட்டு இருப்பாங்க. இப்ப அப்படியே கட் பண்ண இந்த பக்கம் நம்ம மாஸ்டர் டைகரோட வீட்டுல வந்து காட்டுறாங்க. அங்க பாத்தீங்கன்னா நம்ம மாஸ்டர் டைகரோட மனைவி இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க ஆல்ரெடி வந்து இறந்து போயிட்டு இருக்காங்க. அது எப்பறம் அப்படி சொல்லி பாத்தீங்கன்னா தோற்கால இந்த குட்டி பையன் இவன் பிறந்த கையோட அவங்க இறந்துட்டு இருக்காங்க. இந்த பையனுக்குமே பாத்தீங்கன்னா அவங்க அம்மா அப்படின்னாக்கா ரொம்ப பிடிக்கும். பட் என்ன ஒண்ணு அவங்க அம்மா இல்லையே அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு அடிக்கடி அவங்க அம்மா ஞாபகம்லாம் வரும்போது இவன் என்ன பண்ணுவானா அவங்கள மாதிரி இருக்கிற டிராயிங்ஸ்லாம் வந்து வரைஞ்சு அவங்க அப்பா கிட்ட காட்டி சந்தோஷப்பட்டு இருப்பான். இப்போ அப்படியே கட் பண்ணாக்கா அன்னைக்கு நைட் வந்து நம்ம மாஸ்டர் டைகருமே பேய் ஓட்டலாம் அப்படின்ற மாதிரி அதுக்குண்டான வேலைகள்லாம் வந்து பார்த்துட்டு இருப்பாரு. அதே மாதிரி இந்த பக்கம் பாத்தீங்கன்னா அந்த ரெண்டு சின்ன பசங்களும் இவருக்கு தெரியாம இவர் பேய் ஓட்டுற அந்த விஷயத்தை வந்து வீடியோ எடுக்கணும், ரெக்கார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இவனுங்களுமே இந்த பக்கம் வந்து தயாராகிட்டு இருப்பானுங்க. இப்போ அப்படியே கட் பண்ணாக்க இந்த பக்கம் உள்ளுக்குள்ள இருக்கிற நம்ம மாஸ்டர் டைகருமே அவரோட வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிப்பாரு. நீ எதுக்காக மாஸ்டர் டைகரை மீட் பண்ணணும்னு சொன்ன, உண்மையை சொல்றா அப்படின்ற மாதிரி சொல்லி அந்த நபரோட தலையில கையை வச்சு ஒரு அழுத்த அழுத்துவார் பாருங்க. அப்பன்னு பார்த்து இந்த நபர் செஞ்ச கொலைகள் எல்லாமே இப்ப நம்ம மாஸ்டர் டைகருக்கு கண்ணு முன்னாடி வந்துட்டு போதுங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம இவரோட மனைவியோட உருவத்துக்கு அந்த பேய் வந்து உருமாறிடுதுங்க. இதெல்லாம் பாக்குற இவருமே என்னடா இது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது டக்குன்னு அந்த பேயுமே அந்த லாக்கெல்லாம் ரிலீஸ் பண்ணிக்கிட்டு இவரை வந்து கொலை பண்ணலாம் சொல்லி கழுத்து நெரிச்சு கொலை பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்கு. ஆனா இதெல்லாம் பாக்குற இவரால எதுவுமே பண்ண முடியலைங்க. அப்பன்னு பார்த்து வெளியில இருக்கக்கூடிய இவரோட அசிஸ்டன்ஸ் எல்லாருமே உள்ள வந்து இவரை காப்பாத்துறதுக்கு முயற்சி பண்றாங்க. ஆனா இவங்க எவ்வளவுதான் இழுத்தாலுமே இவங்களால அந்த நபரை தள்ள கூட முடியலைங்க. இதனால அங்க இருக்கிற ஒரு நபருமே அந்த மந்திர போர்வை எடுத்துட்டு வந்துட்டு இவர் மேல போட்டு இவரை ஃபுல் கண்ட்ரோல் எடுத்து இப்ப எப்படியோ நம்ம மாஸ்டர் டைகரை வந்து காப்பாத்திடுறாங்க. இதனாலே பாத்தீங்கன்னா அந்த நபருக்குள்ள இருந்த அந்த ஒரு கொடூரத்தனமான சாத்தானுமே வெளியில வந்ததுக்கு அப்புறமா வேறொரு நபரோட உடம்புக்குள்ள போலாம் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணும்போது இதை கவனிக்கிற நம்ம மாஸ்டர் டைகருமே அந்த மந்திர போர்வையை எடுத்துன்னு வந்துட்டு அந்த சாத்தானை பிடிச்சிடுறாரு. அதன் பிறகு அவர் என்ன பண்றாருன்னா அந்த சாத்தானை ஒரு மீனுக்குள்ளேயே அனுப்பிச்சிடுறாரு. அதன் பிறகு ஒரு நபருமே அந்த மீனை வந்து பொறிச்சு பயந்து பயந்து வெளியில போய் தூர போட்டு வரான். அப்பன்னு பார்த்து வெளியில வீடியோ எடுத்துட்டு இருக்கிற இந்த ரெண்டு சின்ன பசங்களும் என்னடா இவனுங்க போடுறானுங்க அப்படின்னு சொல்லி அந்த மீன் கிட்ட போய் பாக்குறானுங்க. மீனையும் கையில எடுத்தும் பாக்குறானுங்க. அப்பன்னு பார்த்து செத்து போன அந்த மீனுமே இப்ப கண் சிமிட்ட ஆரம்பிக்குதுங்க. இதை பாக்குற இவனுங்களுமே பயந்து போயிட்டு அந்த மீனை தூர போட்டுட்டு இப்படி வந்துருவானுங்க. அப்பன்னு பார்த்து அந்த மீனோட வாய்க்குள்ள இருந்து ஒரு குட்டி மீன் வெளியில வர மாதிரி காட்டுறாங்க. இதை பாக்குற இவனுங்களுமே ஜாடியில போட்டு அடைச்சுக்கிறானுங்க இதை. அதாங்க இந்த குட்டி பையன் அந்த மீனை புடிச்சி எடுத்துன்னு போயிடறானா பாத்துக்கோங்க. இப்ப அப்படியே கட் பண்ணக்கா வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா இவங்க அம்மாவுமே ஒர்க் எல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வராங்க. அன்னைக்கு பாத்தீங்கன்னா மதர்ஸ் டேவா இருக்கும். இதன் காரணமா இந்த பையனுமே அம்மா மேல இருக்கிற அந்த லவ் வந்து எக்ஸ்பிரஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வந்து ஒரு கிஃப்டையும் கொடுப்பான். லைக் ஒரு பெண்டன் செயின் மாதிரி கொடுப்பான். இவங்களுமே இதனால ரொம்ப சந்தோஷப்பட்டு thanks தம்பி அப்படின்ற மாதிரி சொல்லி வாங்கிப்பாங்க. அதன் பிறகு சரி ஓகே ஸ்கூல்ல எப்படி போகுது உனக்கு, காம்படிஷன்லாம் போயிட்டு இருக்கியே அது எந்த லெவல்ல இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இதுக்கு இந்த பையனுமே மா நான் இந்த மீனை வச்சு தான் ப்ராஜெக்ட் பண்ண போறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னடா இது மீன் அப்படின்னு சொல்லி இவங்களுமே கிட்ட வந்து அந்த மீனை குறுகுறுன்னு பார்த்துட்டு இருப்பாங்க. இப்போ அப்படியே கட் பண்ணாக்கா இந்த பக்கம் நம்ம மாஸ்டர் டைகருக்கு ஒரு கனவு வருதுங்க. என்னடா இது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா கனவுல இவரோட பையன் வந்து ஏதோ ஒரு காட்டுக்குள்ள ஓடுற மாதிரி காட்டுறாங்க. அங்க பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய சாத்தான் உருவம் வந்துட்டு இவங்க பையனை துரத்துற மாதிரியும் காட்டுறாங்க. இதனாலே பயந்து போன மாஸ்டர் டைகருமே டக்குனு தூக்கத்துல இருந்து கண் முழிச்சு அவரோட அசிஸ்டன்ட்டை கூப்பிட்டு படத்தோட ஆரம்ப காட்சியில கண்ணாடி போட்ட ஒரு நபருக்குள்ள சாத்தான் போனதுக்கு அப்புறமா அவர் அவரோட குடும்பத்தை வந்து கொலை பண்ணார் பாத்தீங்களா, இப்ப கூட வந்து அவரோட சாத்தான் வந்து வெளியில எடுத்து மீன் குள்ள போட்டு இவங்க அடைச்சாங்க பாத்தீங்களா, அந்த நபரோட வீட்டுல வந்து என்ன நடந்துச்சு, எதுக்காக அவர் வந்து கொலை பண்ணாரு, அண்ட் இந்த மாதிரி வந்து வேற ஏதாவது இன்சிடென்ட் நடந்திருக்கா, இதெல்லாம் செக் பண்றதுக்காக அந்த நபரோட வீட்டுக்கு போனோம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி இப்ப இவரும் இவரோட அசிஸ்டன்ட்டும் அந்த நபரோட வீட்டுக்கு போய் செக் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி செக் பண்ணும்போது கூட இவங்க ரெண்டு பேரும் தனித்தனியா போய் செக் பண்றாங்க. அப்பன்னு பார்த்து ஒரு கேரி பேக் பாத்தீங்கன்னா காத்துல அப்படி மிதந்து வர மாதிரி காட்டுறாங்க. இதனால இவருமே என்னடா இது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது திடீர்னு ஒரு நபருமே அந்த கேரி பேக்கை தலையில கவுத்தபடி அங்க நின்னுட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. இதனால பயந்து போன இவருமே டக்குன்னு பேக் அடிக்கலாம் சொல்லி காலை பின்னாடி வைக்கும் போது இவரோட முகத்துல அந்த கேரி பேக்கை போட்டு இவரை மூச்சு விட முடியாம தத்தளிக்கிற மாதிரி அந்த பேய் வந்து பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டுங்க. என்னடா இது அப்படின்னு சொல்லி இவருமே பின்னாடி திரும்பி பார்த்தாக்கா அங்க அந்த பேய் இல்லைங்க. சரி ஓகே என்னடா இது அப்படின்னு சொல்லி அவர் மறுபடியுமே அவரோட தலையில கை வச்சு பார்த்தாக்கா பயவுல இவனே இவனுக்கு வந்து மைக்கா கவரை போட்டுக்கிட்டு மூச்சு விட முடியாம பண்ணிக்கிற மாதிரி செஞ்சிருந்திருக்கான். இதனாலே பாத்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் இங்க எந்த ஒரு தடயமும் கிடைக்கலையே அப்படின்னு சொல்லி அங்கிருந்து கிளம்பி வெளில வராங்க. அதன் பிறகு இந்த ஃபேமிலி இறந்து போனாங்க பாத்தீங்களா, இவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு மந்திரவாதி இருந்திருப்பாங்க. சரி ஓகே அவங்க கிட்ட போயிட்டு ஏதாவது விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த நபரை மீட் பண்றதுக்காக அவங்களோட வீட்டுக்கும் போயிருந்திருப்பாங்க. அங்க போய் பார்த்தாக்கா அங்க ஒரு லேடியுமே சொல்றாங்க, இந்த மாதிரி வந்து அந்த இறந்து போனவங்க ஃபேமிலியில இருந்து ஒரு லேடி கடைசியா எனக்கு வந்து கால் பண்ணியிருந்தாங்க. நானும் என்ன ஏதுன்னு சொல்லி கேட்டேன். அதுக்கு அந்த லேடியுமே வந்துட்டு என்னோட புருஷனுக்கு இந்த மாதிரி வந்து பேய் பிடிச்சிருக்கு, அந்த ஆள் எங்க எல்லாரும் கொலை பண்ண வந்துட்டு இருக்கான், எங்களை எப்படியா காப்பாத்துங்க அப்படின்ற மாதிரி அந்த லேடி சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி இவங்க சொல்றாங்க. ஆனா அங்க என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அந்த லேடி இவங்க கிட்ட பேசிட்டு இருக்க அதே டைம்ல பாத்தீங்கன்னா அந்த பேயுமே பின்பக்கமா வந்து கவரம் மண்டையில போட்டு மூச்சு விட முடியாம பண்ணி அந்த லேடியை வந்து சாவடிச்ச மாதிரி காட்டுறாங்க. சோ எனக்கு இந்த அளவுக்கு தான் தெரியும், இதுக்கு மேல எதுவுமே தெரியாது சார், உங்களுக்கு மேற்கொண்டு வேற ஏதாவது தகவல் வேணும் அப்படின்னாக்கா அந்த குடும்பத்தை சேர்ந்த ஒரு பாட்டி இனிமே உயிரோட தான் இருக்காங்க, நீங்க அவங்கள போய் கான்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு எக்ஸ்ட்ராவா வந்து டீடைல்ஸ் கிடைக்க நிறைய சான்சஸ் இருக்கு, நீங்க பெட்டர் அவங்கள போய் பாருங்களேன் அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்க இருக்கிற அட்ரஸையும் இந்த லேடியுமே நம்ம மாஸ்டர் டைகருக்கு ஷேர் பண்ணி அனுப்பி வைப்பாங்க. இதனாலே பாத்தீங்கன்னா நம்ம மாஸ்டர் டைகரும் அந்த அசிஸ்டன்ட்டும் இப்போ அதே வீட்டுக்கு போயிட்டு அங்க இருக்கக்கூடிய ஒரு சீக்கிரட்டான கதவையும் வந்து கண்டுபிடிக்கிறாங்க. இதனால இவங்களுமே டோர் உடைச்சுக்கிட்டு உள்ள போய் பார்த்தாக்கா நிறைய செதில் செதிலா இருக்குங்க. அதாவது இந்த மீன்ல வந்து நம்ம க்ளீன் பண்ணும்போது செதில் வரும் பாத்தீங்களா, அந்த மாதிரி நிறைய செதில்கள் அங்க இருக்குங்க. அண்ட் கூடவே பாத்தீங்கன்னா அங்க ஒரு ரிப்போர்ட் இருக்குங்க. இதை வந்து அந்த அசிஸ்டன்ட் தான் கண்டுபிடிப்பான். இந்த ரிப்போர்ட்ல என்ன எழுதிருக்கா அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஒரு பையனுக்கு வந்து ரேரான டிசீஸ் வந்து வந்திருக்கு அப்படின்ற மாதிரி அந்த ரிப்போர்ட்ல வந்து மென்ஷன் பண்ணப்பட்டிருக்கும். இதை தான் இவருமே வந்து இப்ப கண்டுபிடிச்சிருந்திருப்பாரு. இப்ப அப்படியே கட் பண்ண இந்த பக்கம் அந்த குட்டி பையனோட அம்மாவை காட்டுறாங்க. இவங்களுமே ரொம்ப ஃபீல் பண்ணி பேசிட்டு இருப்பாங்க. இன்னும் கொஞ்ச நாள் தான்ப்பா, அதுக்கப்புறம் நான் செத்து போயிடுவேன், அதுக்கப்புறம் நீயும் உங்க அப்பா தான் ஒன்னா இருக்க போறீங்க, இப்ப கூட வந்து உனக்கு உங்க அப்பா தானே பிடிக்கும், என்ன நான் சொல்றது கரெக்டா அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணி கேட்டுட்டு இருப்பாங்க. ஆனா இதெல்லாம் கேட்கற அந்த பையனுமே ஐயோ அம்மா அப்பெல்லாம் இல்லம்மா, எனக்கு நீதாம்மா என்னோட உயிர், அப்பா கூப்பிட்டா நான் போக மாட்டேன், நான் உங்க கூட தான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி இவங்க சொல்லும் போது இவங்களுக்கு இதெல்லாம் கேட்கறது ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. இதன் காரணமா இவங்களுமே ரொம்ப ஹாப்பியா வீடெல்லாம் க்ளீன் பண்ணிக்கிட்டு இவங்க பையன் கொடுத்த அந்த செயினுமே கழுத்துல போட்டுக்கிட்டு பக்கத்து ரூமுக்கு போயிட்டு வந்து பார்த்தாக்கா இவங்க இவ்வளவு நேரம் அடுக்கி வச்சு க்ளீன் பண்ண எல்லா பொருட்களும் களைஞ்சு போய் கிடக்குதுங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம தொட்டிக்குள்ள இருந்த அந்த குட்டி மீன் பாத்தீங்கன்னா இப்போ இவங்களோட கை சைஸுக்கு பெருசாயிட்டு இருக்குன்னா பாத்துக்கோங்களேன். இதனாலே பயந்து பண்ண இவங்களுமே பதட்டத்துல ஐயோ மாத்திரை போகணுமே அப்படின்னு சொல்லி இவங்க என்ன பண்றாங்கன்னா கபோர்ட்லாம் திறந்து மாத்திரைலாம் எடுத்துக்கிட்டு அந்த கபோர்டு அப்படியே மூடுவாங்க பாருங்க. டக்குன்னு பாத்தீங்கன்னா அதுல இருக்கிற ரிஃப்ளெக்ஷன்ல இவங்களோட முகமே பாத்தீங்கன்னா பேய் மாதிரி உருமாற ஆரம்பிக்குதுங்க. இதெல்லாம் பார்த்து பயந்து போன இவங்களுமே என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு அதிர்ந்து போறாங்க. இதனால பயந்துட்டு இவங்களுமே மெல்ல மெல்லமா அந்த கண்ணாடி கிட்ட போய் பார்த்தாக்கா இப்போ அந்த பேயோட உருவம் இவங்க கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குதுங்க. அண்ட் கூடவே பாத்தீங்கன்னா ஹால்ல ஏதோ சவுண்ட் கேக்குது அப்படின்னு சொல்லி இவங்களுமே வெளியில இருந்து பாக்குறாங்க. அங்க பாத்தீங்கன்னா வீடியோ ரெக்கார்டர்ல இவங்க இவங்களோட ஹஸ்பண்ட் அப்புறம் பையன் அப்படின்னு சொல்லி இவங்க மூணு பேரும் என்ஜாய் பண்ண அந்த ஒரு மெமரிஸை வந்து வீடியோ எடுத்து வச்சிருந்திருப்பாங்க. இப்போ அந்த வீடியோமே பாத்தீங்கன்னா அந்த கேமரால ரன் ஆயிட்டு இருக்கும். இதெல்லாம் பாக்குற இவங்களுமே வந்து பாலிசிலாம் நினைச்சுக்கிட்டு அங்கேயே உட்காந்துட்டு இருப்பாங்க. இப்போ அப்படியே கட் பண்ணாக்க இந்த பக்கம் வெளியில இருக்கக்கூடிய நம்ம மாஸ்டரும் மாஸ்டரோட அசிஸ்டன்ட்டும் அந்த பாட்டிமாவை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க வீட்டுக்கு வெளியில வந்து நிப்பாங்க. அப்பன்னு பார்த்து அந்த பாட்டிமாவுமே கரெக்டா அந்த இடத்துக்கு வரும்போது பாட்டிமா வந்துச்சுடா அப்படின்னு சொல்லி இவனுங்களுமே அந்த பாட்டிமா ஃபாலோ பண்ணி வீட்டுக்கிட்ட போகும்போது இவங்க வரதை அந்த பாட்டிமா கவனிச்சிடுறாங்க. இதன் காரணமா இவங்களுமே வெயிட் பண்ணும்போது நம்ம மாஸ்டர் டைகரும் அந்த பாட்டிமா கிட்ட போய் கேட்கறாங்க, பாட்டிமா உண்மையை சொல்றாங்க, உங்களுக்கு தான் எல்லாமே தெரியும், என்ன நடந்துச்சு, யார் வந்தாங்க, ஏன் இப்படி நடக்குது, எதுக்காக நடக்குது, யார் சொல்லி இப்படி நடக்குது, எல்லாமே நீங்க சொன்னா மட்டும் தான் தெரியும், அப்படி சொன்னா மட்டும் தான் மத்தவங்களை என்னால காப்பாற்ற முடியும், சோ கொஞ்சம் யோசிச்சு பதில் சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாரு. இதனால பாத்தீங்கன்னா இந்த பாட்டிமாவுமே வேற வழி இல்லாம நடந்தது இதுதான்ப்பா அப்படின்னு சொல்லி ஒரு பிளாஷ்பேக்கே சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. என்னடா இது அப்படி சொல்லி பாத்தீங்கன்னா இந்த குடும்பத்தையே கொலை பண்ணா பாத்தீங்களா கண்ணாடி போட்ட ஒரு நபர், அந்த நபருக்கு ஒரு பையன் பிறந்திருப்பான். ஆனா அந்த பையனுக்கு பாத்தீங்கன்னா உலகத்திலேயே ரொம்ப ரேரா வரக்கூடிய டிசீஸ் வந்து வந்திருக்கும். இதனாலே அந்த பையனுக்கு உடம்பு முழுக்க மீன்களோட செதில்கள் எப்படி இருக்குமோ அது மாதிரியே வந்து உடம்பு ஃபுல்லா வந்து செதில்களா இருந்திருக்கும். ஆனாலுமே இந்த ஃபேமிலி வந்து பாத்தீங்கன்னா இந்த பையன் மேல ரொம்ப உயிரை வச்சிருந்திருப்பாங்க. ஏன் இந்த பாட்டிமா கூட பாத்தீங்கன்னா அந்த பையனை வந்து தன்னோட உயிருக்கும் மேலா வந்து நினைச்சுக்கிட்டு பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனா ரொம்ப வருஷம் ஆகியுமே அந்த பையனுக்கு வந்து சரியாகாம இருந்ததால அவங்க அப்பனே செம்மையா காண்டாகி அந்த பையனை போட்டு அடி அடின்னு அடிச்சு கொடுமை பண்ணாம்பா. அதுக்கப்புறம் என்னையுமே அந்த பையன் இருக்கிற அந்த ரூம் சைடு இவங்க வீடெல்லாம் நானுமே அந்த பையனை பார்க்கல, ஸோ அதுக்கப்புறம் அந்த பையனுக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லி எனக்கு இது வரைக்கும் தெரியாதுப்பா அப்படின்ற மாதிரி இந்த பாட்டிமாவுமே இப்போ அந்த பிளாஷ்பேக்கை சொல்லி முடிக்கிறாங்க. இப்போ அப்படியே கட் பண்ணாக்க இந்த பக்கம் அந்த குட்டி பையனுமே அவனோட வீட்டுக்கு வந்து வந்துடுறான். அங்க பாத்தீங்கன்னா இந்த குட்டி பையனோட அம்மாவுமே மறுபடியும் ஒரு மாதிரி பைத்தியத்தனமா பேச ஆரம்பிச்சிடறாங்க. என்னடா இது அப்படி சொல்லி பாத்தீங்கன்னா இவங்க அந்த வீடியோ பார்த்துட்டு இப்போ இவங்க பையன்கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. உனக்கு உண்மையிலே உங்க அப்பா தான் ரொம்ப பிடிக்கும்ல, அந்த வீடியோல கூட பாரு நீ உங்க அப்பா தான் க்ளோஸா இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் இவங்க பேசிட்டு இருக்கும்போது இதெல்லாம் கேட்கற அந்த குட்டி பையன் சமகாண்டாயிடுறான். ஓ உனக்கு அறிவில்ல, நேத்து நான் என்ன சொன்னேன், எனக்கு உனதான் பிடிக்கும் சொன்னேன் நானு, நீ என்னடா அந்த அளவு பிடிக்கும் அது இதுன்னு சொல்லிட்டு எதை பேசிட்டு இருக்க, அது எப்பயோ எடுத்த வீடியோ சரியா, அதுல நீ என்ன இருக்க, அந்த வீடியோல பேசலாம் மனசுல வச்சுட்டு நீ வான்னு ஒன்னு பேசாதானே அப்படின்னு சொல்லிட்டு ஆச்ச ஊச்சம் கத்திட்டு இப்ப இந்த பையனுமே அந்த இடத்துட்டு போயிடுறான். இப்ப அப்படியே கட் பண்ணாக்கா அன்னைக்கு நைட் வந்து இந்த குட்டி பையனோட அம்மாவுமே பயத்துல நடுங்கிட்டு இருக்கும் போது இவங்களுக்கு ஏதோ ஒரு சவுண்ட் கேட்க ஆரம்பிக்குதுங்க. இதன் காரணமா இவங்களுமே அந்த சவுண்ட் வர திசையை நோக்கி போவாங்க. அங்க போய் பாத்தீங்கன்னா வயலின் வந்து ஆட்டோமேட்டிக்கா சவுண்ட் கொடுத்துட்டு இருக்கும். என்னடா இது அப்படி சொல்லி பாத்தீங்கன்னா இவங்க அந்த வயலினுக்கு மேல ஒரு பொம்மை வந்து வச்சிருந்திருப்பாங்க. அது இப்ப விழுந்ததால் தான் இந்த மாதிரி சவுண்ட்ஸ்லாம் வந்து கிரியேட் ஆயிருந்திருக்கும். இதனால இவங்களுமே அதை வந்து ஆஃப் பண்ணிட்டு இப்படிக்க திரும்புவாங்க பாருங்க. அப்பன்னு பார்த்து இவங்களுக்கு பின்னாடி ஒரு கொடூரமான ஒரு பேய் வந்து உட்காந்துட்டு இருக்குங்க. இதெல்லாம் பாக்குற இவங்களுமே பயத்துல நடுங்கிட்டு இருப்பாங்க. அந்த கூடயே பாத்தீங்கன்னா இவங்களுக்கு பின்னாடி அந்த பேயோட உருவம் பின்பக்கமா வந்து இவங்களோட தலையை போட்டு நசுக்கிற மாதிரி காட்டுறாங்க. இதனாலே பாத்தீங்கன்னா இந்த பக்கம் தூங்கிட்டு இருந்த இந்த பையனுமே டக்குன்னு தூக்கத்துல இருந்து கண் முழிக்கிறான். என்னடா இது அப்படி சொல்லி பார்த்தாக்கா இந்த பையன் இவ்வளவு நேரம் கண்டது எல்லாமே கனவா இருக்குங்க. இதனால இவனுமே சரி ஓகே மூச்சா போயிட்டு வந்து தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்ரூம் சைடு போவான். ஆனா அங்க பாத்தீங்கன்னா போற வழி முழுக்கவே ரத்தமா இருக்குங்க. சரி ஓகே என்னடா இது ஒரு மாதிரி வியர்டா இருக்கே அப்படின்னு சொல்லி இவனுமே பாத்ரூம்ல போய் பார்த்தாக்கா ஒரு மாதிரி மொச்சக் மொச்சக் சவுண்ட் கேட்கும். என்னடா இது அப்படின்னு சொல்லி எட்டி பார்த்தாக்கா இவங்க அம்மா என்னடான்னா தொட்டிக்குள்ள உட்காந்துக்கிட்டு அந்த டேங்க்ல இருந்துச்சு பாத்தீங்களா ஒரு மீன், அதை அப்படியே பச்சையா கடிச்சு தின்னுட்டு இருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம இவன் வர்றதை பாக்குற அவங்களுமே இவனை நோக்கி வர ஆரம்பிக்கிறாங்க. இதனால பயந்து போன இவனுமே அப்படியே பேக் கீரை போட்டுக்கிட்டு பொறுமையா பின்னாடி வர இவங்க அம்மாவுமே கொஞ்சம் கொஞ்சமா முன்னாடி வர ஒரு கட்டத்து மேல பாத்தீங்கன்னா இவங்க அம்மா அப்படியே ஸ்டன் ஆகி நிக்கிறாங்க. ஏன்னா இது அப்படின்னு சொல்லி பார்த்தாக்கா பயபுல இவ்வளவு நேரம் பார்த்தது எல்லாமே இவனோட இல்யூஷனா தாங்க இருக்கும். சோ இப்போ அப்படியே கட் பண்ணாக்க இந்த பக்கம் இவனுமே அந்த குட்டி மீனை எடுத்துக்கிட்டு அந்த மாஸ்டர் டைகரை மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவரோட இடத்துக்கும் போவான். அப்படி போனதுக்கு அப்புறமா அந்த குட்டி மீனை மாஸ்டர் டைகர்கிட்ட காட்டி இந்த மாதிரி வந்து அன்னைக்கு நீங்க தூக்கி போட்ட அந்த மீன்ல இருந்து தான் இந்த குட்டி மீன் வந்து நான் எடுத்துட்டு போன வழக்கத்துக்கு. ஆனா இது எடுத்துட்டு போனதுக்கு அப்புறமா எங்க அம்மா என்னன்னா இப்ப பேயால பொசஸ் செய்யப்பட்டிருக்காங்க. இது வந்ததுக்கு அப்புறம் ஏகப்பட்ட பிரச்சனைகள்லாம் என் வீட்டுல நடந்துட்டு இருக்கு. சோ இந்தாங்க இதை புடிங்க அப்படின்ற மாதிரி மாஸ்டர் டைகர் கிட்ட அந்த மீனையும் கொடுப்பான். இதனால இந்த மாஸ்டர் டைகருமே அந்த பையனுக்கு வந்து உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்லி அந்த குட்டி மீனை வாங்கி மந்திர துணியால மூடி வச்சதுக்கு அப்புறமா அந்த குட்டி பையனோட அம்மாவை கூப்பிட்டு அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த சாத்தானை வெளியில தோணும் அப்படின்ற மாதிரி சொல்லி அதுக்கு உண்டான வேலைகளை பார்த்துட்டு இருக்காரு. இதனாலேயே இவர் ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறமா இவருக்கு வந்து ஏகப்பட்ட விஷுவல்ஸ்லாம் வந்து வந்து போதுங்க. அப்ப கூட பாத்தீங்கன்னா அந்த குட்டி பையனை வந்து அவரோட ஓனரே வந்து அடிச்சு சாவடிச்ச மாதிரி பாக்குறான். அண்ட் அது மட்டும் இல்லாம நீ வந்து ஒரு மாஸ்டர், நீ என் பையனே கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு பெட்டிக்குள்ள அந்த பையனை போட்டு காட்டுக்குள்ள அடைச்சிருந்திருக்கான். இப்படி இந்த மாஸ்டர் வந்து இந்த பக்கம் இந்த மாதிரி வித்தியெல்லாம் பண்ணிட்டு இருக்கும் போது இந்த பக்கம் இருக்கக்கூடிய இவனுமே அந்த குட்டி மீனை போட்டு சாவடிச்சிடறான். அதன் பிறகு சடங்கெல்லாம் முடிஞ்சிருச்சு, இவனோட அம்மா வந்து நார்மல் ஆயிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி மாஸ்டர் டைகர் என்ன பண்றாரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இந்த இதை வச்சுக்கோ, இந்த மந்திர துணி வந்து உனக்கு என்னைக்கா ஒரு நாள் உபயோகப்படும், பத்திரமா வச்சுக்கோ அப்படின்ற மாதிரி சொல்லி அந்த குட்டி பையன் கிட்ட கொடுத்துட்டு உங்க அம்மா கூட்டிட்டு போப்பா அப்படின்ற மாதிரி சொல்ல இதன் காரணமா அந்த குட்டி பையனுமே thanks சொல்லிட்டு அவங்க அம்மா கூட்டிட்டு அங்க வந்து போயிடுவான். இப்ப அப்படியே கற்பனாக்கா இந்த பக்கம் நம்ம மாஸ்டர் டைகரும் அவரோட டீம்மேட்ஸ் எல்லாரும் ஒன்னு சேர்ந்துக்கிட்டு காட்டுக்குள்ள போயிட்டு அந்த குட்டி பையனோட உடலை கண்டுபிடிக்கணும் அப்படின்ற மாதிரி தேடிட்டு இருக்காங்க. Because அந்த குட்டி பையனோட உடம்ப கண்டுபிடிச்சா மட்டும்தான் நடக்கிற எல்லா அசம்பாவிதத்துக்கும் முற்றுப்புள்ளி வைக்க முடியும் அப்படின்னு சொல்லி இவங்க அதுக்குண்டான வேலைகளை பார்த்துட்டு இருக்காங்க. இதனாலே பாத்தீங்கன்னா இவங்களுமே கஷ்டப்பட்டு ஒரு பாடி வந்து கண்டுபிடிக்கிறாங்க. இது யாரோட பாடி அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா படத்தோட ஆரம்ப காட்சியில கண்ணாடி போட்டுக்கிட்டு ஒரு நபர் வந்தார் பாத்தீங்களா, அவரோட பாடி தாங்க இது. இவருமே மத்தவங்களாம் எப்படி செத்தாங்களோ அதே மாதிரி தான் இவருமே செத்திருக்காரு அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கிறாங்க. சரி ஓகே இந்த பாடி கிடையாது அப்படின்னு சொல்லி வேற ஏதாவது பாடி கிடைக்குதா அப்படின்னு சொல்லி தேடிட்டு இருப்பாங்க. இப்ப அப்படியே கட் பண்ணாக்க இந்த பக்கம் ஸ்கூல்ல காட்டுறாங்க. அந்த குட்டி பையனோட அம்மாவுமே நான் வந்து பியானோ வாசிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்திருப்பாங்க பாத்தீங்களா. இதன் காரணமா ஸ்கூல்ல நடக்கிற ப்ரோக்ராமுக்கு இப்ப அவங்களுமே வந்து பியானோ வாசிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்திருப்பாங்க. அதன் பிறகு இவங்களுமே பியானோ வந்து வாசிச்சுட்டு இருக்கும் போது இந்த பக்கம் பாத்தீங்கன்னா இந்த குட்டி பையனுக்கும் கடமுடா கடமுடான்னு சொல்லி வயிற்று கலக்க ஆரம்பிக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாம இந்த பக்கம் இருக்கிற மாஸ்டர் டைகருக்குமே அவரை சுத்தி ஒரு சில அமானுஷமான விஷயங்கள்லாம் நடக்கிற மாதிரி இவங்களுக்குமே ஃபீல் ஆகுது. இதனாலே பாத்தீங்கன்னா அப்பன் பார்த்து மாஸ்டர் டைகர் கூட இருந்த எல்லாரையும் காட்டுக்குள்ள யாரோ ஒருத்தவங்க இழுக்கிற மாதிரி காட்டுறாங்க. அது மட்டும் இல்லாம மாஸ்டர் டைகரோட டீம்மேட்ஸ் எல்லாருக்கும் பேய் பிடிக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதே மாதிரி இந்த பக்கம் பாத்தீங்கன்னா அந்த குட்டி பையனோட அம்மாவுமே பியானோவை வாசிக்க வாசிக்க அங்க இருக்கிற எல்லாருமே பேய் பிடிச்ச மாதிரி சேஞ்ச் ஆக ஸ்டார்ட் ஆகுறாங்க. இப்ப அப்படியே கட் பண்ணாக்க இந்த பக்கம் இந்த மாஸ்டர் டைகருக்கு எதுவுமே ஆயிடக்கூடாது, இவராவது உயிர் பொழைக்கணும் அப்படின்னு சொல்லி அங்க இருக்கிற ரெண்டு பேரும் மாஸ்டர் டைகரை பாதுகாப்பா கூட்டிட்டு போயிட்டு இருக்கும்போது அங்க இருந்த பேயினால பாதிக்கப்பட்ட இன்னொரு நபருமே மாஸ்டர் டைகரோட சிலையை வந்து உடச்சு விட்டுறான். இப்ப அப்படியே கட் பண்ணாக்க இந்த பக்கம் அந்த குட்டி பையனுமே வேற ஏதோ ஒரு பிளேஸ்ல நிக்கிற மாதிரி காட்டுறாங்க. பயபுல இப்ப என்ன பண்றான்னு சொல்லி பாத்தீங்கன்னா அவங்க அம்மா எப்படி அந்த கிளாக் வந்து ஸ்டாப் பண்ணாங்களோ அதே மாதிரி இவனுமே ஸ்டாப் பண்றான். அப்பன்னு பார்த்து ஒரு பேய் உருவம் வந்துட்டு இவனை வந்து பயமுறுத்துற மாதிரி காட்டுறாங்க. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா அவங்க அம்மாவோட உருவம் தான் அது, ஆனாலுமே இவனை பயமுறுத்துற மாதிரி காட்டுறாங்க. இதனால இவனுமே பயந்து போயிட்டு கண்ணை மூடிக்கிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு கண்ணு திறப்பான். பார்த்தா இவன் கண்டது எல்லாமே கனவாதாங்க இருக்கும். அப்பன்னு பார்த்து இவனை காப்பாத்துனது யாரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இந்த ப்ரோக்ராம்க்கு இவனோட அப்பாவுமே வந்து இருந்திருப்பாரு. அவர் தான் இந்த குட்டி பையனை காப்பாத்தி இருந்திருப்பாரு. இப்ப அப்படியே கட் பண்ணாக்க இந்த பக்கம் அந்த மாஸ்டர் டைகருமே வீட்டுக்கு வந்து பார்த்தாக்கா அந்த குட்டி பையனோட கையில பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட காயங்களா வந்து இருந்திருக்கோங்க. இதனாலே இவருமே எப்படா இதெல்லாம் ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்பாப்பா அந்த சாத்தான் வந்து மறுபடியும் வந்து அட்டாக் பண்ணிச்சுப்பா, அதனால தான்ப்பா இப்படிலாம் ஆச்சு எனக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பான். இதெல்லாம் கேட்கிற மாஸ்டர் டைகருக்கும் மனசு கேட்காம கட்டி பிடிச்சி அழுதுட்டு இருப்பாரு அவரோட பையனை. இப்ப அப்படியே கட் பண்ணாக்க இந்த பக்கம் அந்த குட்டி பையனுமே மாஸ்டர் டைகரை மீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி வந்திருப்பான். அப்பன்னு பார்த்து அங்க இருக்கிற நபர்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி எங்க அம்மா வந்து மறுபடியும் அந்த பேயால பாதிக்கப்பட்டிருக்காங்க, மாஸ்டர் டைகரை நான் பார்த்தாகணும் அப்படின்ற மாதிரி கெஞ்சி கேட்டுட்டு இருப்பான். ஆனா இதெல்லாம் கேட்கிற அங்க இருக்கிற நபருமே தம்பி சாரிடா, அவர் வந்து இப்ப இங்க இல்ல, அவர் அவரோட அப்பாவை பார்க்கறதுக்காக வேற ஒரு இடத்துக்கு போயிருக்காரு, நீ பேசாம அங்க போய் பாரு, அவர் கண்டிப்பா அங்க இருப்பாரு அப்படின்ற மாதிரி சொல்ல இதெல்லாம் கேட்கிற இவனுமே சரி ஓகே நான் இங்கிருந்து கிளம்புறேன் அப்படின்ற மாதிரி அவன் கிளம்பிட்டு இருப்பான். இப்ப அப்படியே கட் பண்ணாக்க இந்த பக்கம் நம்ம மாஸ்டர் டைகரும் அவரோட அப்பாவை பார்க்கறதுக்காக வந்துடுறாரு. அங்க பாத்தீங்கன்னா மாஸ்டர் டைகரோட அப்பாவுமே தெம்பா உட்காந்துட்டு இருக்கும்போது அவருமே கேட்கறாரு, என்னடி இத்தனை வருஷம் கழிச்சு எதுடா நீ என்ன பார்க்க வந்திருக்க அப்படின்னு சொல்லி. அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, மாஸ்டர் டைகரோட உதவி வந்து எனக்கு தேவைப்படுது, அதுக்காக தான் நான் இங்க வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோமே சொல்லுவாரு. சரி அதெல்லாம் இருக்கட்டும்டா, நீ முதல்ல இங்கிருந்து எதுக்கு போன சொல்லி ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லி உங்க அப்பா கேட்கும்போது இப்பதாங்க ஒரு பிளாஷ்பேக்கை காட்ட ஆரம்பிக்கிறாங்க. என்னடா இது அப்படி சொல்லி பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோட மனைவிக்கு பாத்தீங்கன்னா ஒரு நோய் இருந்திருக்கும். இதனாலேயே ஒண்ணு அம்மாவை காப்பாற்ற முடியும், இல்லைனா வந்து குழந்தையை காப்பாற்ற முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன் கிரியேட் ஆயிருந்திருக்கும். அப்படி இல்லை அப்படின்னாக்கா ரெண்டு பேருமே உயிர் பழைக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரியும் ஒரு மிகப்பெரிய கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன் கிரியேட் ஆயிருந்திருக்கும். ஆனா இதெல்லாம் கேள்விப்படுற நம்ம ஹீரோமே என்ன பண்ணியிருந்திருக்கான் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா மாஸ்டர் டைகர் அப்படின்ற அந்த கடவுள்கிட்ட வேண்டி இருந்திருப்பான். இந்த மாதிரி வந்து என்னோட குழந்தைய உயிர் பழைக்கணும், என்னோட பொண்டாட்டியை உயிர் பழைக்கணும் அப்படின்ற மாதிரி. ஆனா இதுக்கு நேர்மாறா நம்ம ஹீரோட மனைவி வந்து இறந்துட்டு இருப்பாங்க. இதனால கடுப்பான நம்ம ஹீரோமே இதுக்கு மேல மாஸ்டர் டைகர் அப்படின்ற அந்த கடவுளோட பவர் வந்து எனக்குள்ள வரக்கூடாது, நான் அவர் வந்து எனக்குள்ள வரதுக்கு அலோ பண்ண மாட்டேன் அப்படின்ற மாதிரி கோவத்துல வார்த்தையை விட்டுட்டு அவன் வந்து கிளம்பி போயிட்டு இருப்பான். ஆனா இப்ப என்னடான்னா நம்ம மாஸ்டர் டைகருமே மாஸ்டர் டைகர் அப்படின்ற அந்த கடவுள் முன்னாடி நின்னுக்கிட்டு தலை வணங்க ஆரம்பிக்கிறான். எனக்கு கூடவே பாத்தீங்கன்னா கையெடுத்து கும்பிடவும் ஆரம்பிக்கிறான். அண்ட் அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா உடனடியாக அந்த பாடியை வந்து கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி காட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி கிளம்பி போயிட்டு இருக்கும்போது அந்த குட்டி பையனுமே நம்ம மாஸ்டர் டைகரை மீட் பண்றதுக்காக இந்த இடத்துக்கு வந்துடுறான். அப்படி வந்து அந்த குட்டி பையனுமே நம்ம மாஸ்டர் டைகர் கிட்ட வந்துட்டு என்னோட அம்மாவுமே அந்த பேயால பாதிக்கப்பட்டிருக்காங்க, நானுமே உங்க கூட இருந்துகிட்டு உங்களுக்கு வந்து உதவி பண்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லும் போது சரி வாடா தம்பி அப்படின்னு சொல்லி இவருமே அந்த குட்டி பையனை கூட்டிக்கிட்டு காட்டுக்குள்ள போயிட்டு இருக்காரு. அதன் பிறகு எப்படியோ கஷ்டப்பட்டு ஒரு வழியா அந்த குட்டி பையனோட பாடியுமே கண்டுபிடிச்சிடுறாங்க. பார்த்தா இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த மாதிரியே அந்த குட்டி பையனோட பாடி பாத்தீங்கன்னா பெட்டிக்குள்ள போட்டு தாங்க அடைச்சு வச்சிருந்திருக்காங்க. அதன் பிறகு இவருமே அந்த பெட்டியை ஓபன் பண்ணிட்டு மந்திர வார்த்தைகளை இவர் சொல்ல ஆரம்பிச்ச உடனே அப்பன்னு பார்த்து இதுக்கு முன்னாடி காட்டுக்குள்ள இழுக்கப்பட்ட நம்ம ஹீரோட டீம்மேட்ஸ் இருக்காங்க பாத்தீங்களா, அந்த பேயால இழுக்கப்பட்டாங்க பாத்தீங்களா, அவங்க எல்லாரும் வெளியில வந்துட்டு இவங்களை அட்டாக் பண்ண ஆரம்பிச்சாங்க. அப்பன்னு பார்த்து இந்த குட்டி பையனை அட்டாக் பண்ணும்போது இவனுமே இவன் பாக்கெட்ல வச்சுட்டு இருந்த அந்த குட்டி மந்திர துணி இருக்கு பாத்தீங்களா, அதை எடுத்து அந்த பேய்கிட்ட காட்டும் போது அந்த பேய் இப்ப ஒரு நிமிஷம் அல்லோல கலப்பட ஆரம்பிக்குதுங்க. அதே மாதிரி இந்த பக்கம் பாத்தீங்கன்னா மத்த பேய்ங்க எல்லாமே சேர்ந்துகிட்டு நம்ம ஹீரோவை லாக் பண்ணிடுதுங்க. இதன் காரணமா நம்ம ஹீரோவால நகர கூட முடியலைங்க. ஆனா அப்பன்னு பார்த்து மாஸ்டர் டைகர் அப்படின்ற அந்த கடவுளோட சக்தி பாத்தீங்கன்னா இப்ப நம்ம ஹீரோக்குள்ள வந்துடுதுங்க. இதனாலே பாத்தீங்கன்னா புலி மாதிரி பாஞ்சி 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 எல்லாரையும் பந்தாடிட்டு இருக்காருன்னா பாத்துக்கோங்களேன். அதே சமயம் இந்த பக்கம் பாத்தீங்கன்னா அந்த குட்டி பையனோட கண்ணுக்கு அவங்க அம்மா தெரிய, இதனால இவனுமே ஐயோ அம்மா நீ நம்ம இங்க பண்ற அப்படின்னு சொல்லி இவனுமே அவங்க அம்மா ஃபாலோ பண்ணிக்கிட்டு ஒரு வீட்டுக்குள்ளேயும் போறான். இப்ப அங்க போய் பார்த்தாக்கா இவனுக்குமே ஒரு சில இல்யூஷன்ஸ்லாம் வந்துட்டு வந்து போகுது. என்னடா இது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இவன் சின்ன வயசா இருக்கும்போது இவனோட அம்மா எந்த அளவுக்கு இவனை பாசமா பாத்துக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சில இல்யூஷன்ஸ்லாம் வந்துட்டு வந்து போகுது. இதனால நல்ல தடமாறின இவனுமே கையில வச்சுட்டு இருந்த அந்த மந்திர துணியை கீழே போட்ட அடுத்த நொடியே இவன் கண்ணு முன்னாடி நடந்துட்டு இருக்க எல்லா விஷயமும் மறைஞ்சு போக ஆரம்பிக்குதுங்க. இந்த குடைய பாத்தீங்கன்னா இவன் இருக்கிற இடம் முழுக்கவே இருட்டா மாற ஆரம்பிக்குது. அப்பன்னு பார்த்து இவனோட அம்மாவுமே அந்த இடத்துல உட்காந்துக்கிட்டு இவங்கிட்ட பேய் உருவத்துல பேச ஆரம்பிக்கிறாங்க. என்னடே உனக்கு என் மேல பாசமே இல்ல, என்னை நீ திட்டினல, அண்ட் உனக்கு உன்னோட அப்பா தானே ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. ஆனா இதெல்லாம் கேட்கிற அந்த குட்டி பையனுமே ஐயோ அம்மா நீ தான் என்னோட உயிர், எனக்கு உனதான் ரொம்ப பிடிக்கும், I love you மா, I love you மா அப்படின்ற மாதிரி இவன் கதறிட்டு இருப்பான். இதனாலே பாத்தீங்கன்னா அந்த பேயோட கட்டுப்பாட்டுல இருந்த என்னோட அம்மாவுமே இப்ப அதுல இருந்து வெளில வந்து இவனை கட்டி பிடிச்சி அழுதுட்டு இருக்காங்க. இதனாலே பாத்தீங்கன்னா அவங்க உடம்புக்குள்ள அந்த பேயுமே இப்ப வெளியில வர ஆரம்பிச்சதுங்க. இப்ப அப்படியே கட் பண்ணாக்க இந்த பக்கம் நம்ம மாஸ்டர் டைகர் இந்த பக்கம் எல்லாரு கூடயும் ஃபைட் பண்ணிட்டு இருக்கும்போது இவரோட மனைவியுமே அந்த இடத்துல வந்து நிக்கிற மாதிரி இவனுக்கு ஒரு சில இல்யூஷன்ஸ்ல தெரிய ஆரம்பிக்குதுங்க. அதே மாதிரி இந்த பக்கம் பாத்தீங்கன்னா மாஸ்டர் டைகரோட அப்பாவுமே வீட்டுல இருக்கும்போது பூஜை பண்ணிட்டு இருப்பாரு. ஆனா அங்க நடக்கிற பூஜையில பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு தடங்கள் தெரிய ஆரம்பிக்குதுங்க. இதனால இவருமே அந்த சாத்தானோட பேர் என்ன அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கிறதுக்காக அதுக்குன்னு தனியா ஒரு பூஜை வந்து பண்ண ஆரம்பிக்கிறாரு. சோ அப்பதாங்க இவருக்குமே ஒரு விஷயம் தெரிய வருது. அது என்னடா அப்படி சொல்லி பாத்தீங்கன்னா பல வருடங்களுக்கு முன்னாடி மாஸ்டர் டைகர் அப்படின்ற அந்த கடவுளால ஒரு சாத்தான் வந்து அழிக்கப்பட்டுச்சு. சோ அந்த சாத்தான் தான் மறுபடியும் இப்ப தப்பிச்சு இந்த இடத்துக்கு வந்திருக்கு அப்படின்ற மாதிரி அந்த ஒரு தகவலை இவர் கண்டுபிடிக்கிறாரு. அதே மாதிரி இந்த பக்கம் பாத்தீங்கன்னா மாஸ்டர் டைகருமே அவரோட மனைவியை கட்டி பிடிச்சி அழுதுட்டு இருப்பாரு அந்த காட்டுக்குள்ள. ஆனாலுமே பயவொலிக்கு நல்லாவே தெரியும் இது அந்த சாத்தானோட வேலை தான் அப்படின்னு சொல்லி. இதனால நம்ம ஹீரோவுமே அழுகையெல்லாம் கண்ட்ரோல் பண்ணிட்டு போய் தொலை நாயே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேயோட தலையில கையை வச்சு ஒரு அழுத்த அழுத்துவான் பாருங்க. அந்த பேய் என்னன்னா இப்ப திடீர்னு இவரோட மனைவி உருவத்துல இருந்து அந்த குட்டி பையனோட உருவத்துக்கு சேஞ்ச் ஓவர் ஆக ஆரம்பிக்குதுங்க. அதாங்க அந்த டிசீஸால பாதிக்கப்பட்டான் பாத்தீங்களா, அவனோட உருவத்துக்கு மாற ஆரம்பிக்குது. இதனால பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோக்குமே அந்த குட்டி பையனை எப்படி அடிக்கிறதுன்னு சொல்லிட்டு மனசே வர மாட்டேங்குது. ஆனாலுமே அந்த குட்டி பையனோட உருவத்துல இருக்கக்கூடிய பேய் என்னன்னா நம்ம ஹீரோவை தூக்கி போட்டு பந்தாடுது. இதனால பாத்தீங்கன்னா ஒரு ஷார்ப்பான மரக்கலையுமே நம்ம ஹீரோட உடம்புல சொருவிடுது. இப்ப அப்படியே கட் பண்ணக்க இந்த பக்கம் மாஸ்டர் டைகரோட அந்த பவர் பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோட பையனோட உடம்புக்குள்ள வர மாதிரி காட்டுறாங்க. அதே மாதிரி இந்த பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோவுமே உடம்புல காயத்தோட படுத்துட்டு இருக்கான் பாத்தீங்களா. அப்பன்னு பார்த்து இவன் கண்ணு முன்னாடி அந்த சாத்தானோட உருவம் தெரிய ஆரம்பிக்குதுங்க. அதே மாதிரி இந்த பக்கம் இருக்கக்கூடிய அந்த குட்டி பையனோட தாத்தாவுமே பார்த்துட்டு இருக்காரு. டேய் எப்படா மாஸ்டர் டைகரோட சக்தி உனக்குள்ள வந்துச்சு அப்படின்னு சொல்லி அந்த குட்டி பையனையும் வெறிக்க வெறிக்க பார்த்துட்டு இருப்பாரு. ஆனா இதெல்லாம் தாண்டி நம்ம ஹீரோவுமே என்னாலும் பரவாயில்ல நான் வெளில வருவேன்டா அப்படின்னு சொல்லிட்டு சொருகுன அந்த கட்டையில இருந்து கஷ்டப்பட்டு வலியோட வெளியில வராரு. அப்படி வந்த நம்ம ஹீரோவுமே வித்தியாசமான முறையில ஏதோ ஒரு மந்திரத்தை சொல்ல இவனை சுத்தி கோல்டன் கலர்ல ஒரு சில சர்க்கிள்ஸ்லாம் வந்து ஃபார்ம் ஆக ஆரம்பிக்குது. அண்ட் அதுக்கு நடுவுல பாத்தீங்கன்னா மாஸ்டர் டைகர் இருக்க அதே மாதிரி இந்த பக்கம் அந்த குட்டி பையனும் கத்த பார்த்தா மாஸ்டர் டைகருக்கு பவர் இன்னுமே வந்து இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்குதுங்க.
இதனாலே பாத்தீங்கன்னா மாஸ்டர் டைகர் அப்படி ஓடி வந்து டைகர் உருவத்துல அந்த சாத்தானை பாஞ்சு வந்து அட்டாக் பண்ண இதனாலேயே அந்த சாத்தான் வந்து சம்பவ இடத்துல வந்து அழிஞ்சு போயிடுதுங்க. ஆனா பாவங்க, இவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த சாத்தானை அழிச்ச நம்ம ஹீரோ சம்பவ இடத்துல வந்து இறந்து போயிடுறான். அதே மாதிரி வீட்டுல இருந்த அந்த குட்டி பையனுமே மயக்கம் போட ஆரம்பிச்சிடறான். இப்ப அப்படியே கட் பண்ணாக்கா மறுநாள் காலையில நம்ம ஹீரோட அசிஸ்டன்ட் இருக்கான் பாத்தீங்களா, அவனுமே நிறைய போலீஸ்காரங்களை கூட்டிட்டு வந்துட்டு அங்க இருக்கிற எல்லாரையும் ரெஸ்கியூ பண்ணி கூட்டிட்டு போயிட்டு இருக்கான். அதே மாதிரி அங்க உடஞ்சு போன அந்த மாஸ்டர் டைகரோட சிலையை வந்து இந்த குட்டி பையனுமே எடுத்துட்டு வந்துட்டு இந்த தாத்தா கிட்டையும் கொடுக்குறான். ஸோ இதுக்கப்புறம் அந்த தாத்தா தான் நம்ம ஹீரோட பையனை வளர்க்குற மாதிரி காட்டி ஈத்தோட இந்த இடத்துல இந்த படத்தையும் முடிக்கிறாங்க.